ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் நவம்பர் ஏழு. இந்த எல்லையற்ற நாடகம் எவ்வாறு உருவாக்கப்பட்டது? உயர்ந்ததிலும் உயர்ந்த நடிப்பு நடிப்பவர்களும் கீழான நடிப்பு உடையவர்கள் ஆகவும். சிவன் சங்கம யுகத்தை எவ்வாறு கூறுகிறார்? மிகவும் உயர்ந்த அனுகூலம் பயக்கும் யுகம் என்று. இறந்தவர் வீட்டில் பாகவதம் படித்தாலும் துக்கம் போவதில்லை. பிரம்மா குமாரிகளிடம் வந்தால் எவ்வாறு ஆகிவிடுகிறார்கள்? ஞானம் கேட்டு அமைதியாகி விடுகிறார்கள். ராஜயோகிகள் என்ன செய்கிறார்கள்? பழைய உலகத்தை, பழைய சரீரத்தை சந்நியாசம் செய்கிறார்கள். சர்வோத்தமர்கள் என்று யாரை கூற முடியும்? சதோ பிரதானமானவர்களே. விஷ்ணு மாலைக்கும் சிவனின் மாலைக்கும் உள்ள வேறுபாடு என்ன? விஷ்ணுவின் மாலை ருண்ட மாலை, வரிசை கிரமப்படி வருகிறார்கள். சிவன் மாலை ருத்ர மாலை, இதை ஜெபிக்கிறார்கள். மாலை பூஜைக்கு போடுவது இல்லை, மாலை உருட்டுகிறார்கள். சிவன் சத்யுகத்திற்கும் கலியுகத்திற்கும் வருவது இல்லை. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
ஒரு வினாடியில் விஸ்தாரத்தில் இருந்து சாரத்திலும், ஒரு வினாடியில் சாரத்திலிருந்து விஸ்தாரத்திலும் வர வேண்டும். நன்றி. ஓம் சாந்தி.